ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ஒரு செட்டப்போட உட்காந்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? மணி பார்த்தீங்கன்னா மணி 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போதான் இவர் வந்தார். சரி சாப்பாடு இவருக்கு எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வைக்க போகிறேன் இப்போதான்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் அவங்கவுங்க நல்லா இருப்பாங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
எல்லாரும்
வாய்ஸ் மட்டும்தான் வரும், மூஞ்சி வராது.
ஆமாம்.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சரி, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல தான். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ் தாங்க. இன்னைக்கு வந்து வெனஸ்டே, இன்னைக்கு புதன்கிழமை. அதை விட்டு அப்புறம் நாளைக்கு வியாழக்கிழமை வந்து நாளைக்கு வந்து கிருத்திகை. மீன் எடுத்து ரொம்ப நாளாகுதுங்க. அதனால இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு வேறு கிருத்திகை, அதனால் கொஞ்சமாக திட்டமாக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஃப்ரைடே செய்ய முடியாது. அதை விட்டு அப்புறம் சனிக்கிழமை தாங்க. அதனால இன்றைக்கி கொஞ்சமாக நம்ம வீட்டில் சூப்பரான மீன் குழம்பு தான். எப்பயும் போல் வாங்குகிற மீன் தான் வாங்கினேன்.
என்னென்ன மீன் காட்டு?
என்னென்ன மீன்லாம் இல்லை, ஒரே மீன் தான்.
ஒரே மீன் தான்.
சாதம் எப்பயும் போல தான், டிஃப்ரெண்ட்லாம் இருக்காது. பாருங்க, நல்லா மாங்காய் போட்டு தலைலாம் போட்டு உடம்பையும் போட்டு மீன் குழம்பு. அப்புறம் மீன் வறுவல் நான் எப்பயோ வறுத்துட்டேங்க. சூடு இல்லை, சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. ரசம். நீங்கள் நினச்சிக்கலாம், இவன் என்னடா எப்போ பாரு இதே மீன் தான் வாங்குறான்னு பார்ப்பீங்க. நான் மீன்லாம் நிறைய மீன் வாங்குவேங்க. மேக்ஸிமம் அது வீடியோ எடுக்கிறதில்ல. ஏன்னா அது எப்படின்னா வாங்கி கரகடை நானாக செய்வேன். எனக்கு வந்துடும் வீட்டுக்கு, அவங்க மாமியார் வாங்கி கொடுத்து விட்ருவாங்க. அதை நான் செஞ்சிடறேன்னா அது என்னமோ இந்த மீன் குழம்பு வைக்கும் போது தான் அது வீடியோவே வருது. நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் இந்த மீன் வாங்கினா மட்டும்தான் எங்கள் வீட்டில் காலியாகும். மீதி மீன் வாங்கினா மீந்து போய் மீந்து போய் நான் யாருக்காவது எடுத்து கொடுத்துருவேன். அது பிடிக்க மாட்டுது, யாரும் சாப்பிடவே மாட்டுறாங்க. இந்த மீன் வாங்கினா கரெக்டாக கச்சிதமாக காலி ஆகிடுங்க. மறுநாள் வரும். சப்போஸ் என்னைக்காவது மறுநாள் வந்துச்சுன்னா கூட இவர் சாப்பிடுவார். மறுநாள் வராது. வர அளவுக்கு நான் வைக்கவே மாட்டேன் என்றைக்குமே.
அப்படி இல்லை உத்ரா, இந்த மீன் வந்துட்டு நீ வறுத்தினா வச்சுக்க சூப்பராக மறுநாள் சூப்பராக இருக்கும். மறுநாள் சாம்பார் கிம்பார் இருந்துன்னா வச்சுக்க செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் எனக்கு இந்த மீன் பிடிக்கும். பசங்களும் இந்த மீன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிடுவானோ. ஆமாம், அதுவும் சுட சுட வறுத்து கொடுத்தனா நல்லா சாப்பிடுவானோ.
அதனால தான்.
இப்போ வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க, இன்னும் வரல. இனிமேல் தான் நான் போய் கூட்டுட்டு வரணும் அவனுல. கூட்டுட்டு நான் இப்போ தான் நீங்கள் வந்தீங்களா? சரி, இப்போ உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நான் அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு அப்படியே கூட்டுட்டு தம்பிங்களை கூட்டுட்டு வந்தேன்னா கரெக்டாக இருக்கும் எனக்கு.
சரி, ரேஷன் கார்டில் என்ன இன்றைக்கி போடுறாங்க?
இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, எப்பயும் போல் பொருள் தான் போடுறாங்க.
எல்லாரும் இந்த டோக்கன் கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுக்குறாங்க, டோக்கன் போய் வாங்கிட்டு வந்தேன். டோக்கனுக்கு என்ன தராங்க? 1 கிலோ அரிசி, 1 கிலோ பொங்கல் பரிசுன்னு சொல்லி 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு, இந்த வேஷ்டி புடவை தருவாங்க.
டோக்கன்னா எதுக்கு? பொங்கல் இதா?
போன வருஷமாக தான் 1000 ரூபாய் காசு கொடுத்தாங்க. இந்த வருஷம் அது கூட கிடையாது.
ஏன் 1000 ரூபா காசு இல்லையா அந்த வாட்டி?
ஆஹா, காசு இல்லைங்க. இந்த அக்கௌண்ட்ல ஏறுதுன்றதுனால காசு இல்லை. அது எல்லாருக்கும் ஏறல, இவங்க எப்பவும் போல கொடுத்துருந்துருக்கலாம். சில பேர்த்துக்குலாம் இப்போ எங்கள் ஆயாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கெல்லாம் காசு ஏறுறது. இப்போ இந்த வீட்டில் திட்டலன்னு அதாவது எங்கள் வீட்டு சைட்லன்னு பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு மட்டும்தான் காசு ஏறுது, வேற யாருக்குமே காசு. இப்போ எங்கள் உமா வீட்டு சைட்லேயும் காசு கிடையாது, அவங்களுக்கும் காசு ஏறல.
ஆமாம், அதில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்களுக்கு காசு கிடையாது, கவர்மெண்ட் ஸ்டாஃபு இருந்தாலும் ஒரு என்எல்சியில்
அவங்க வீட்டிலலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ ஆயாவுக்காவது கவர்மெண்ட் பென்ஷன் வருது, தாத்தா மூலியமா வருது, ஆயா மூலியமா வருது. அதனால அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். இப்போ எங்கள் அம்மா என்ன கவர்மெண்ட் ஸ்டாஃப், என்ன சம்பளம் வாங்குறாங்க?
அவங்க ஃபோர் வீலர் வச்சுருக்காங்க, 4 வீல் சக்கரம் வச்சுருக்குறாங்கல்ல, கார் வச்சு வண்டி டாடா ஏஸ் வச்சுருக்குறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு ஏறல.
டாடா ஏசி வச்சிருக்கிறாங்க, அது ஏறல.
அவங்க பணக்காரங்க, நம்ம ஏழை.
சரி, அப்படியெல்லாம் கிடையாது, பாவம்.
அதான் அதான்
இப்போ உமா வீட்டுக்கும் வரவே இல்லை.
உமா வீட்டுக்காரர் தான் என்எல்சி கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாரு.
நீங்க
ஆமாம், அவரும் என்எல்சியில் ஒரு பார்ட்னர் தான். அதனால் அவருக்கு பணம் வரல, கவர்மெண்ட் பணம் வருது இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட், அதனால தான்.
அப்படி இல்லை, அது நிறைய பேர் இது ஏதோ ஒரு ரீசனால வரல. இதுல நான் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறேன். போன வருஷமாவது பார்த்தா எல்லாருக்கும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் காசு கொடுத்தாங்க. இந்த வருஷம் அது கூட இல்லை,
ஆமாம் ஆமாம், அதனால் மாதம் 1000 ரூபா போடுறதுனால பொங்கலுக்கு வந்து அந்த 1000 ரூபாய் கட் பண்ணிட்டாங்களாட்டுக்கு.
இந்த 1000 ரூபாய் இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, டோக்கன் வாங்கிட்டியா? எத்தனை டோக்கன் உனக்கு?
டோக்கன் வாங்கிட்டேன், அது 11ஆம் தேதி தான்.
11ஆம் தேதி தான், அப்போ தான் வர சொல்லிருக்காங்களா? அப்புறம் இப்போ நீ ரோஷன் கடைக்கு போகிறேன்னு சொல்கிறேன்.
இப்ப இது பொருள் போடுறாங்க, மந்த்லி பொருள் வாங்க போறேன்.
மந்த்லி பொருள் வாங்க போகிறியா? சரி, ஓகே.
அதனால சரி சர்க்கரைலாம் இல்லை வீட்டில், அதனால சரி அது வாங்கிட்டு வருவோம்.
ம்
இது பூ வரலையா, அதனால பார்த்தீங்கன்னா சரி ரேஷன் கடைக்காவது போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன்.
ம்
இந்த உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். பசங்களை வேற போய் கூட்டிட்டு வரணுங்க. அவனால வேற 4 மணிக்கெல்லாம் விட்டுருப்பாங்க, மணி 4க்கு மேலே ஆயிடுச்சு. போய் கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வந்து அவங்க விட்டுட்டு தான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரணும். எல்லாரும் பொங்கல் வேலை பார்ப்பாங்க அவங்கவுங்க வீட்டில். நான் ஒன்றுமே செய்யலைங்க. நான் இந்த அப்படியே இங்கே நான் யூஸ் பண்ணுற பொருள் மட்டும்தான் மேலே மூட்டை கட்டி இருக்கிறதெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா என்னால் ஒண்டியெல்லாம் எடுத்து கழுவிட்டுலாம் இருக்க முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 பேர் 4 பேர் சேர்ந்து பொங்கல் வேலை செய்கிறாங்க.
இவரை நான் ஒரு ஆள் வச்சு சரி விளக்குவோம் அப்படின்னு பார்த்தேன். சரி, அதனால அப்புறம் அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம். எனக்கு வந்த ஜாமான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்தப்போ எடுத்து வச்ச ஜாமாவே 10 வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே தான் இருக்குது. இதுக்கு இடையில ஒரே ஒரு டைம் தான் எடுத்து நான் கழுவுனேன். இப்போ என் தங்கச்சி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. அவள் ரெண்டாவது வருஷத்துக்கு போன வருஷம் அவள் கல்யாணம் ஆனால் கார்த்திகை மாதம். இப்போ இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஜாமான் விளக்கி கழுவி கவுத்து திரும்பி ஏற கட்டியாச்சு. எந்த அப்படியே கிடக்குது. என்ன ஆக போகுதுன்னே எனக்கு தெரியல.
ஆமாம், அவங்க வீட்டில் வந்து 3 பேர் இருக்கிறாங்க.
அவங்க வீட்டில் எல்லாருமே ஷேர் பண்ணி செய்வாங்க.
ஷேர் பண்ணி செய்கிறாங்க. நம்ம வீட்டில் என்ன செய்ய முடியும்?
நம்ம வீட்டில் நீங்களாம் கடைக்கு கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறீங்க. அந்த ரெண்டு மாண்டுங்களை வச்சுட்டு நான் என்ன செய்யறது? நான்
ஆளுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுத்து விளக்க சொல்ல வேண்டியதான் அவனால. அதான் செய்யணும். டேய், நீ கோவலை விளக்கு, நீ கொண்ட.
ரெண்டு குச்சி கொடுத்தா நின்றுக்கிட்டு மோளம் அடிப்பானா எங்கேயாவது?
ஆமாம், அவங்க வீட்டில் ஆள் இருக்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க. ஆள் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு ஆளுகளை வச்சு தான் செஞ்சுக்கணும்.
ஆள் வச்சுதான் நான் செய்வோன்னு நானும் பார்த்தேன்.
ஏதாவது சம்பளம் போனால் போதும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வர சொல்லி எல்லாத்தையும் இறக்கி போட்டு கழுவி வைக்க சொல்லு.
ஒரு அப்படிதான் நினச்சேன் நான். அப்புறம் கொஞ்சம் சரி அடுத்த வருஷம் எதா இருந்தாலும் இப்போதான் பெயிண்ட்லாம் அடித்தேன் நான் வீட்டுக்கு.
ம்.
அதனால இங்கே நம்மளுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு வேலை கிடையாது. நான் இப்போதான் கொஞ்சம் பெயிண்ட்டெல்லாம் அடித்ததுனால ஒன்றும் அந்த அளவுக்கு எனக்கு அதிகமாக அந்த கீழெல்லாம் அந்த பொருள்லாம் கிடையாதுங்க.
ம்.
யூஸ் பண்ணுறது மட்டும் தான் வச்சுருப்பேன். மீதியெல்லாம் மூட்டை கட்டி தான் மேலே தான் போட்டு வச்சுருப்பேன். சரி, நீங்கள் சாப்பிடுங்க. சரிங்க, அவ்வளோதாங்க. நான் வர உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறேன். எனக்கு வர மணி வேற ஆயிடுச்சு. நான் போய் தம்பிங்களை கூப்பிட்டு வரணும். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் நடந்த, இன்றைக்கி தான் இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்த இது. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பொங்கலுக்கு கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் பொங்கலை. சரிங்க, ஓகேங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.